என்னை பகைக்கிறவர்களுக்கு என்னை தப்புவியும். சத்துருக்கள் நீங்க என்ன தப்பு வச்சு நடத்துங்க, அவ்வளவுதான். ஆண்டவர் தப்பிச்சு தப்பிச்சு இதுவரை நடத்தியிருக்காரு, இனிமேல நடத்துவார். பிறகு எதுக்கு பயப்படணும்? நம்மை தப்புவிக்க அவர் சிலுவையில் அத்தனை பாடுகளை ஏற்றுக்கொண்டார். அவர் சிலுவையில் அறையப்படும் போது யாராவது வந்து அவருக்காக பேசினாங்களா? நான் அவரிடத்துல அற்புதம் பெற்றேன், கண்ணெல்லாம் திறந்தார், அவர் எப்படி சிலுவையில் அறையலான்னு யாராவது வந்தாங்களா? குஷ்டரோகியா இருந்தேன், எனக்கு அற்புதம் செய்து குணமாக்கி இவரையா சிலுவையில் அறையிறீங்க, யாராவது வந்து அவருக்காக பேச வந்தாங்களா? வரலையே. அதனால சத்துருக்களுக்கு கைதான் ஓங்கி இருந்தாரு. பொறாம கொண்டவங்க தான் ஓங்கி பேசினாங்க. இதுதான் உலகம். ஆனா தேவன் அவர் கூட இருந்து மரணத்தை ஜெயித்து உயிரோடு எழும்பும்படி செய்தார். இன்றைக்கு இயேசு உயிரோடு இருக்கிறார்ல, அதே மாதிரி தான். அதனால பாடு உபத்திரம் பகைக்கிறவங்க இருப்பாங்க. ஆண்டவரை துதிங்க, ஸ்தோத்திரம் பண்ணுங்க, ஜெயிச்சுக்கிட்டு போய்கிட்டே இருப்பீங்க.